கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் புதுமையான யோசனைகள், சமூக தொடர்புகள் மற்றும் சுதந்திரமான மனநிலை நிறைந்ததாக இருக்கும். நிலவு உங்கள் ராசிக்கு சில நாட்களில் சாதகமாகவும் சில நாட்களில் சவால்கள் நிறைந்ததாகவும் இருக்கும். எனவே முடிவுகளில் நிதானமும் தெளிவும் முக்கியம். உங்கள் புரட்சிகரமான சிந்தனையும் மனிதநேய அணுகுமுறையும் இந்த வாரம் உங்களை முன்னேற்ற பாதையில் வைத்திருக்கும். வேலை, நிதி, குடும்பம் மற்றும் உடல்நலம் ஆகியவற்றில் முன்னேற்றம் காணப்படும். ஆனால் எதிர்பாராத தடைகளை எதிர்கொள்ள பொறுமையும் தேவை. வேலை மற்றும் தொழில் தொடர்பாக இந்த வாரம் உங்கள் புதுமையான யோசனைகளும் குழு முயற்சிகளில் உள்ள திறமையும் பாராட்டப்படும். புதிய திட்டங்கள் அல்லது பொறுப்புகளை ஏற்க இது ஏற்ற நேரம். குறிப்பாக தொழில்நுட்பம், சமூக சேவை, கண்டுபிடிப்பு அல்லது கலைத்துறைகளில் உள்ளவர்களுக்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். வேலை தொடர்பான பயணங்கள் லாபகரமாக அமையலாம். ஆனால் பயணங்களில் கவனமாக இருக்கவும். சக ஊழியர்களுடன் ஒத்துழைப்பு முக்கியம். அவர்களின் ஆதரவு உங்கள் முன்னேற்றத்திற்கு உதவும். முக்கிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதற்கு முன் அனைத்து விவரங்களையும் கவனமாக ஆராயவும். வேலை மாற்றம் அல்லது பதவி உயர்வு பற்றி யோசிப்பவர்களுக்கு இந்த வாரம் ஆலோசனைகளுக்கு நல்ல நேரம். உங்கள் தனித்துவமான அணுகுமுறை மற்றவர்களை ஈர்க்கும். ஆனால் அதிக சுதந்திர போக்கு அல்லது பிடிவாதத்தை தவிர்க்கவும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு இந்த வாரம் சிறந்த வாய்ப்புகளை தரும். குறிப்பாக குழு முயற்சிகள் மற்றும் புதிய தொடர்புகளை உருவாக்குவதில். நிதி விஷயங்களில் இந்த வாரம் நிலையான நிலையை பேணுவது அவசியம். வருமானம் தொடர்ந்து நல்ல நிலையில் இருக்கும். ஆனால் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்தவும். புதிய தொழில்நுட்ப கருவிகள், பயணங்கள் அல்லது சமூக நிகழ்ச்சிகளுக்கு செலவு செய்யும் எண்ணம் தோன்றலாம். ஆனால் பட்ஜெட்டை மீறாமல் கவனமாக இருக்கவும். முதலீடுகளை பொறுத்தவரை பெரிய முதலீடுகளை தவிர்க்கவும். முதலீடு செய்ய வேண்டியிருந்தால் நன்கு ஆராய்ந்து நம்பகமான ஆலோசகர்களின் உதவியை பெறவும். கடன் வாங்குவது அல்லது கடன் கொடுப்பது போன்ற விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கவும். ஏனெனில் திருப்பிச் செலுத்துவதில் சிக்கல்கள் வரலாம். சேமிப்பு திட்டங்களை மறு ஆய்வு செய்து எதிர்காலத்திற்காக சிறு தொகைகளை ஒதுக்குவது நல்ல பலனை தரும். நிதி முடிவுகளில் உணர்ச்சிவசப்படாமல் தர்க்கரீதியாக சிந்திக்கவும். இந்த வாரம் சிறு நிதி ஆதாயங்கள், குறிப்பாக குழு முயற்சிகள் அல்லது வேலை தொடர்பானவை ஏற்படலாம். ஆனால் அவற்றை புத்திசாலித்தனமாக பயன்படுத்தவும். குடும்ப வாழ்க்கையில் இந்த வாரம் அன்பும் ஒற்றுமையும் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் அன்புக்குரியவர்களுடன் நேரம் செலவிடுவது மனதுக்கு இதமாக இருக்கும். திருமண உறவுகளில் புரிதல் மேம்படும். ஆனால் உங்கள் சுதந்திரமான மனப்பான்மை சிறு வாக்குவாதங்களை ஏற்படுத்தலாம். இவற்றை பேச்சின் மூலம் தீர்க்கவும். மற்றவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கவும். பெற்றோருடனான உறவுகளில் கவனம் செலுத்துவது நல்லது. அவர்களின் ஆலோசனைகள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். நண்பர்களுடன் நேரம் செலவிடுவது மனதுக்கு புத்துணர்ச்சி தரும். ஆனால் தேவையற்ற விவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்க்கவும்.
உங்கள் மனிதநேய அணுகுமுறை குடும்ப உறுப்பினர்களை மகிழ்ச்சியடையச் செய்யும், ஆனால் அதிக பிடிவாதத்தை தவிர்க்கவும். குழந்தைகளுடன் நேரம் செலவிடுவது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். உடல் நலத்தில் இந்த வாரம் கவனமாக இருக்கவும். மன அழுத்தத்தை குறைக்க தியானம், யோகா அல்லது லேசான உடற்பயிற்சி செய்யவும். உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கவும், குறிப்பாக வெளியில் உணவு உட்கொள்வதை குறைக்கவும். நரம்பு மண்டலம் தொடர்பான பிரச்சனைகள் அல்லது சிறு சோர்வு ஏற்படலாம், எனவே போதுமான ஓய்வு எடுக்கவும். தண்ணீர் அதிகம் பருகுவதும் சமச்சீரான உணவு உட்கொள்வதும் உங்கள் ஆற்றலை பேண உதவும். மருத்துவ ஆலோசனை தேவைப்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுகவும். ஆன்மீக பயிற்சிகள் மன அமைதியை பேண உதவும். உங்கள் புதுமையான மனநிலை உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், ஆனால் அதிக மன அழுத்தம் ஏற்காமல் கவனமாக இருக்கவும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்கள் புதுமையான யோசனைகள் வேலையில் பாராட்டப்படும். புதிய திட்டங்களில் முன்னேற்றம் காணப்படும், ஆனால் முடிவுகளில் நிதானமாக இருக்கவும். நிதியில் சிக்கனமாக இருக்கவும், முதலீடுகளுக்கு முன் ஆலோசிக்கவும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் கிடைக்கும், ஆனால் பேச்சில் கவனம் தேவை. உடல் நலத்தில் மன அழுத்தத்தை குறைக்க தியானம் செய்யவும். பரிகாரம்: சனி பகவானுக்கு சனிக்கிழமை விளக்கு ஏற்றுவது நன்மை தரும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் வேலை தொடர்பான பயணங்கள் லாபகரமாக இருக்கும். உங்கள் முயற்சிகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும், ஆனால் சக ஊழியர்களுடன் ஒத்துழைப்பு முக்கியம். நிதியில் திடீர் செலவுகளை தவிர்க்கவும், சேமிப்புக்கு முக்கியத்துவம் தரவும். குடும்பத்தில் அன்பான சூழல் நிலவும், ஆனால் உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்கவும். உடல் நலத்தில் நரம்பு தொடர்பான பிரச்சனைகளுக்கு கவனம் தேவை, சரிவிகித உணவு எடுக்கவும். பரிகாரம்: ராகு பகவானுக்கு செவ்வாய்க்கிழமை விளக்கு ஏற்றுவது நன்மை தரும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையில் புதிய ஒப்பந்தங்கள் அல்லது திட்டங்கள் வெற்றிகரமாக அமையும். நிதி விஷயங்களில் திட்டமிடல் முக்கியம், தேவையற்ற முதலீடுகளை தவிர்க்கவும். குடும்பத்தில் சிறு வாக்குவாதங்கள் ஏற்படலாம், பொறுமையுடன் கையாளவும். உடல் நலத்தில் கணுக்கால் வலி தவிர்க்க போதுமான ஓய்வு எடுக்கவும். பரிகாரம்: குரு பகவானுக்கு வியாழக்கிழமை விளக்கு ஏற்றுவது நன்மை தரும். மொத்தத்தில் இந்த வாரம் உங்கள் புதுமையான சிந்தனையும் மனிதநேய அணுகுமுறையும் உங்களை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்லும். சவால்களை எதிர்கொள்ள பொறுமையும் முக்கிய முடிவுகளில் தெளிவும் இருந்தால் இந்த வாரம் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். எதிர்பாராத தடைகளை எதிர்கொள்ள தயாராக இருக்கவும், உங்கள் இலக்குகளை அடைய உறுதியுடன் செயல்படவும். நிதி மற்றும் உறவுகளில் கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்ல பலனை தரும். உங்கள் உடல்நலத்திற்கு முக்கியத்துவம் அளித்து மன அமைதியை பேணவும். உங்கள் சுதந்திரமான மனநிலை உங்களை தனித்துவமாக வைத்திருக்கும், ஆனால் மற்றவர்களின் கருத்துக்களை மதித்து சமநிலையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட நிறம் நீலம்.
அதிர்ஷ்ட எண் 4. பொதுவான பரிகாரம்: சனி பகவானுக்கு சனிக்கிழமை விளக்கு ஏற்றுவது வாரம் முழுவதும் நன்மை தரும்.